இங்கே பாருங்க, ஏதோ மாட்டிருக்குங்க. சுய்யோ, இங்கே பாருங்க, இப்போ இங்கே உப்புலாண்டி மீன் மாட்டி இருக்குதுங்க. உப்புற மீன் பார்த்தீங்கன்னா வந்து பிடிச்ச வேகத்துக்காட்டே பயங்கரமாக உப்பிடும், காற்று அப்படியே உள்ளே வாங்கிட்டு. சுய்யோ, இந்த மீனை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. ஏதோ ஒரு முள் இருக்குமா?
கை வைக்க கஷ்டமா சைனோட பயங்கர
ஐயோ, என்ன காட்டும். ஹே, இங்கே உப்புது. இப்போ ஜெல்லி ஃபிஷ் மாட்டி இருக்குங்க. ரெண்டு ஜெல்லி ஃபிஷ் மாட்டி இருக்குது. சரியான வீட்டுங்க, தூக்க முடியல. வெளில போ, வெளில போ, வெளில உயிரோட இருக்குங்க. அப்படியே பதிஞ்சிருச்சு. இது அரிக்கும் வேற. அது வாங்க போல.
ஒரு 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 காலத்தில்.
இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து விசிறு வலை தாங்க. ஒரு வலை புதுசா வாங்கணும். பார்த்தாலே தெரியும் எவ்வளவு பெரிய வலை பாருங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுவா நாங்க சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வலையை வச்சு தாங்க நம்ம இன்னைக்கு வந்து ஜெல்லி ஃபிஷ் பிடிக்க போறோம். நிறைய தண்ணியில போயிட்டு இருக்குது. அதை அது மட்டும் இல்ல, இங்க வந்து நிறைய மீன் இருக்கும். எது மாட்டுதா இல்லையா, ஜெல்லி ஃபிஷ் ஏச்சும் முக்கியமா பிடிச்சி இன்னைக்கு பா பாருங்க. இது கிடைக்கிற மீனை சமைப்போம், ஜெல்லி ஃபிஷ்ஷை பிடிச்சி விட்டுருவோம். ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கிட்ட வந்துச்சு. இதில் தான் நம்ம இன்னைக்கு வந்து மீனை பிடிக்க போறோம். இப்போ எடுத்து முதல்ல விசிறு வலை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தனியாக கொஞ்சம் எடுத்துக்கணும் வலையிலேயே. இதை மாதிரி எடுத்துக்கிட்டு அடுத்து இப்படி தான் போட சொன்னாங்க. இந்த கைக்கு பின்னாடி இப்படி போட்டுக்கணுமா. அடுத்து வந்து திரும்ப இருக்காருங்க, இந்த சைட்லேருந்து இப்படி எடுத்துகிட்டு வரணுமா. அப்புறம் அந்த இடத்த எடுத்து விடுங்க லைட்டாக. ஆ, வந்துருச்சு. ஓகே, திருநகரி பாலத்துக்கு மேலே தான் நம்ம வந்து போட போகிறோம். இந்த பாலத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு வந்து ஒரு சில இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து போடணும். ஏன்னா வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதே மாதிரி இந்த அலசி நிறையா இருக்கும். நம்ம போட்டோம்னா வலை மாட்டிக்கும், திரும்ப எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அறுத்துக்கிட்டு தான் வரும் வலை. அதனால் நம்ம வந்து பார்த்து தான் போடணும். இந்த மாதிரி நம்பர் போட்டிருக்க கட்டைக்கிட்ட தான் நம்ம வந்து போடணும். உருவிட்டு போயிட போகுது. ஐயோ, உனக்கா போயிடுச்சு, வலிக்குதே. இந்த விசிறு வலை பார்த்தீங்கன்னா எல்லாராலையுமே போட முடியாது. நானே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு நாலு நாள் கற்றுக்கிட்டேன், அப்பயும் ஒழுங்காக போட தெரியல. இது வந்து நான் அவங்க வந்து கரெக்டாக போடுறவங்க மட்டும்தான் கரெக்டாக போட தெரியும். இல்லைன்னா வலை வந்து ஒழுங்காக விரியாது, இல்லைன்னா வந்து ஒழுங்காக நம்ம போட மாட்டோம். ஏன்னா இப்போ பார்த்தாலே தெரிஞ்சுக்கும் கோணைக்காக விரிஞ்சுது. நம்ம வலை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல்லி ஃபிஷ் போயிட்டு இருக்கு பாருங்க. இம்மா பெருசு. இப்போ இப்போ தான் ஒரு ஜெல்லி ஃபிஷ்ஷை பிடிச்சி விட்டோம். திரும்ப மாட்டிட போகுது, போயிட்டோம். அப்படியே அப்படியே போயிடுச்சு. வலையை பொறுமையாக இழுக்கணும். ஒன்றும் மாட்டலன்னு நினைக்கிறேன், எதுவும் மாட்டல.
பக்கத்தில் ஜெல்லி பீஸ் போகுது பாரு.
நிறைய போகுது, ரெண்டு போகுது ஒரு. அதான் வலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஜெல்லி மீனும் ஒரு சின்ன மீன் தாங்க மாட்டிருக்கு. வேற எதுவும் மாட்டவே இல்லை. பாருங்க, இப்போ எடுத்து விட்றேன் பாருங்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஜெல்லி மீன் மாட்டியிருக்கு பாருங்க, சரியான பெருசுங்க. அது கூட ஒரு சின்னோண்டு ஒரு மீன் மாட்டிருக்குது. ஜெல்லி மீன் இங்கே பாருங்க, இந்த ஜெல்லி மீன் பட்டுச்சுன்னா அரிக்கும் வேற, கடிச்சிச்சுன்னா. இங்க பாருங்க, ச்சே கொல கொலன்னு இருக்குதுங்க. அது கூட ஒரு சின்னோண்டு ஒரு மீன். இங்க பாருங்க, மொடவா கண்டை. வேற எதுவும் மாட்டல. திரும்ப போட்டு பார்ப்போம், போட்டு என்ன மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். ஜெல்லி ஃபிஷ் நமக்கு தேவையில்ல, பாவம் பொழைச்சி போட்டு விட்டுருவோம். அங்கே பாருங்க, தாவுன்னு வேற வருதுங்க. ச்சே, கொல விசிறு வலை வாங்குறது பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் கிடையாது. இங்கே வந்தாலே இங்கே உங்களுக்கு கிடைக்கும் நிறைய விசிறு வலை. ஆனால் அது வந்து போடுறது தான் நம்ம வந்து கஷ்டம், கற்றுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம. இதை பாருங்க, விரியவே இல்லை. ஏன்னா எனக்கு வந்து வலை அந்த வலையை போட தெரியல, அதனால சொல்லிட்டு இங்கே ஒரு அண்ணன் வந்து நின்றுட்டு இருந்தாப்புல. பார்த்தீங்கன்னா நான் போடுறேன் காட்டுங்க, ஒரே ஒருத்தரை போட்டு காட்டுறேன், அது மாதிரி போட்டுங்கன்னு சொன்னார். போட் ஐயோ
அது மாதிரி விழுணுப்பா.
போட தெரியல, அதான் அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கோமே. பொறுமையாக போடணும்.
இது தெரியாமல் ரெண்டு வாரம் வந்துச்சு.
ரெண்டு வாரமாக கற்றுக்கிட்டு இருக்கோமே.
வீடு விசிறி பார்க்கணும்.
வச்சு மாட்டி இருக்குமா பாருங்க. ஜெல்லி ஃபிஷ் மாட்டி இருக்கு. உள்ள ஒரு ஜெல்லி ஃபிஷ் இருக்கு, வெளியில ஒரு ஜெல்லி ஃபிஷ் மாட்டி இருக்கு. ரெண்டுமே மாட்டிருக்கா? அடாச்சா, ரெண்டு மாட்டி இருக்கு. ஐயோ சரியான வெயிட்டா இருக்குதே ப்ரோ, இழுங்க. சரியா ஐயோ தான் வெயிட்டுக்கிறீங்க. தூக்குங்கோ தூக்குங்கோ. இங்க பாருங்க, ஜெல்லி ஃபிஷ் மாட்டி இருக்குங்க. ரெண்டு ஜெல்லி ஃபிஷ் மாட்டி இருக்குது. சரியான வெயிட்டுங்க, தூக்க முடியல. எப்போ வெளில போ வெளில போ. அட்டா என்ன பெரிய ஜெல்லி ஃபிஷ்ஷா இருக்குது. இங்க இருங்க, தோ ஒரு ஜெல்லி ஃபிஷ்ஷு, தா ஒரு ஜெல்லி ஃபிஷ்ஷு, மொத்தம் ரெண்டு ஜெல்லி ஃபிஷ்ஷுங்க. போ அந்தாண்ட ஓரமா. உயிரோட இருக்குங்க, ஆடுது பாருங்க. அது மேலே இருக்குது அந்த இதெல்லாம் அப்படியே பார்த்தாலே தெரியும். பார்க்கறதுக்கே வந்து வித்தியாசமா இருக்குங்க. அப்படியே கொல கொலன்னு இருக்குது. இது அப்படியே தூக்கி அந்தாண்ட போட்டுருவாங்க பாருங்க. அந்த வலையில உள்ள அச்செல்லாம் அப்படியே பதிஞ்சிருச்சு. இது அரிக்கும் வேற. அது
இதெல்லாம் ஒரு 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 காலத்தில் வந்து வெளிநாடு பார்சல் பண்ணுது, அதையும் சொல்லு.
இதானா
ஆமாம் ஆமாம், ஆ வெளிநாடு பார்சல் பண்ணுதுப்பா இது, அதெல்லாம் சொல்லு.
வெட்டி சாப்பிடுவாங்களா? இந்த ஜெல்லி ஃபிஷ் நமக்கு வந்து தேவையே இல்லை, தூக்கி போட்டுருவோம் முதல்ல. ஜெல்லி ஃபிஷ்ஷை அப்படியே தூக்கி அழக்கா போட்டுருவோம். ஆ இங்கே பாருங்களாங்க, அந்த சைடு அங்கே பாரு எத்தனை வருது பாரு வருஷலா.
இருக்கு இருக்கு இருக்கே மீன் இருக்கே. என்ன மீன் தெரியலையே.
எடுங்க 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 எடுங்க.
கெண்டை மீன் எங்க இருங்க. ஏய் கெண்டை இன்னொரு மீன் இன்னொரு மீன் இருக்குங்க. போ அடி, ரெண்டு மீனுங்க.
ஒரு கண்ட பாலை கண்ட
மேலே ஒன்று இருக்கு.
போ இங்க இருங்க, சரியான மீனுங்க. இது என்ன மீனுங்க இது?
இதுலேருந்து நாலு மீன் மாட்டுது.
மீன் மாட்டுனுச்சு ரெண்டு மீன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் போட்டு சின்ன சின்ன மீன் ஒரு நாலு மீன் பிடிச்சாங்க. இப்போ அதோட சேர்த்து இதையும் போட்டுருவோம். ஏய் எங்கே துள்ளுற? ஹே ஐயோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சரியான மீனுங்க, பெரிய மீனுங்க, கொடுவா மீனுங்க.
கொடுவா மீன் தானே?
ஐயோ கொடுவா மீன் தானே அது? அக்கமக்கா எம்மா பெருசு இருக்குது.
கொடுவா தான், கொடுவா கொடுவா மீன் தான், கொடுவா மீன். பா ஒரு மீன்
பாருங்க, ஒரு கொடுவா மீன் மாட்டி இருக்குது. சரியான மீன் இது, பார்த்தாலும் தெரியும். சின்ன மீன் தான், இதை விட பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. இருந்தாலும் நமக்கு வலைய போட தெரியாது. அண்ணன் கிளப்பிட்டாப்புல, அவ்வளோதான். இங்கே பாருங்க.
தூக்கிட்டு வந்துருக்கு பாருங்க மேலே. மீன் இருந்தாலும் ஏதாவது தப்பி தவறி வந்தால் வரலாம்.
ஐயோ
ஜெல்லி பீஸ் வருது, வேணா அதை எடுத்துங்க. எரும மாடு இருக்குது. அப்பா மீன் மாட்டிருக்குப்பா. தூக்கம்ல தூக்கி பாருங்க, ரைட் வாங்குது.
சரி ஐயா, அதை விட மூணு ரெண்டு ஜெல்லி பீஸ் ஒன்றா கலந்து தூக்கியாச்சுங்க, முடியலங்க. Help me. ஐயோ கீச்சாங்குப்பம் மீன் மாட்டி இருக்குது. ஐயோ இங்கே பாருங்க, ஒரு ஜெல்லி ஃபிஷ்ஷு, ஒரு கீச்சாங்குப்பம் மீனுங்க, கீச்சா மீன். இது தூக்கி உயிரோட விட்டுருவோம், போய் தொலைட்டோம். இங்கே பாருங்க, ஏதோ மாட்டிருக்குங்க. ஐயோ இங்கே பாருங்க, இப்போ இங்கே உப்புலாண்டி மீன் மாட்டி இருக்குதுங்க. வா இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க உப்புலாண்டி மீன். இந்த உப்புற மீன் பார்த்தீங்கன்னா வந்து பிடிச்ச வேகத்துக்காட்டே பயங்கரமாக உப்பிடும். காற்று அப்படியே உள்ளே வாங்கிட்டு இதெல்லாம் சாப்பிட முடியாதுங்க இந்த மீன். அதை பாருங்க, சரியான பெருசாக இருக்கு பாருங்க. இங்கே ஒரு பல்ல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பா ஐயோ இந்த மீனை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. ஏதோ ஒரு முள் இருக்குமா?
கை வைக்க கஷ்டமா சைன் பயங்கர
ஐயோ ஏன்னா காற்று புசுன்னு இறங்குதே.
தட்டணும் தட்டணும்.
ஆ பாத்தியா இல்லையா?
காற்று அப்படியே சல்லுன்னு இறங்கிடுச்சுங்க, பலூனில் குண்டு ஊசி வச்சு குத்துனா மாதிரி. இப்போ திரும்ப அதை நம்ம வந்து ஏதாச்சும் டென்ஷன் பண்ணால் திரும்ப இதாகும்னு நினைக்கிறேன். இதை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மனுஷன் மூஞ்சி மாதிரியே இருக்குங்க. அது வந்து பல்லு, காது, மூக்கு எல்லாமே இருக்குது பாருங்க. இதுக்கும் இதை பாருங்க, வாய், மூக்கு, கண்ணு, இங்கே பாருங்க காது கூட இருக்குங்க. இதுக்கு ரெண்டு சைட்லையும் தொழு தொழுன்னு இருக்குது. செம்மையாக பலூன் மாதிரி இப்போ உப்புனுச்சு, சல்லுன்னு இறங்கிடுச்சுங்க. அது
ஆ போது பாரு, ஆ போது போது போது.
காற்றை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாரு, முடியல அவரால். சோர்வாயிட்டாருன்னு நினைக்கிறேன். யாராச்சும் ஓட்டோ கிட்ட போட்டு விட்டீங்களா வயிற்றுல?
அப்போ தான் போது, இப்போ தான் போது. ஆட்டு ஆட்டு. ஆ ஆட்டு ஆட்டு. ஆ ஆ
கரட்டி மூஞ்ச காட்டுங்க இந்த சைடு.
ஆ
இந்த மீனை பார்த்தீங்கன்னா சைனாக்காரங்களாம் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்களாங்க. இது வந்து இது சமைக்கணும்னா இதுக்கு வந்து மூணு வருஷம் நம்ம வந்து இதுக்கு வந்து தனி கோர்ஸே படிக்கணுமா, அது எப்படி க்ளீன் பண்ணணும்னு. அது க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மூணு வருஷம் கோர்ஸ் படித்தாதான் நமக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்து க்ளீன் பண்ணவே நம்மளை விடுவாங்களாம். இல்லைன்னா வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஏன்னா வந்து க்ளீன் இதில் வந்து அதிக விஷம் இருக்குது. அது சாப்பிட்டா நம்ம அந்த க்ளீன் பண்ண தெரியாமல் ஒழுங்காக நம்ம க்ளீன் பண்ணாமல் எடுத்து சாப்பிட்டோம்னா விஷம், அதனால நம்ம செத்துருவோம். சைனடை விட ரொம்ப ஆபத்தான விஷயம் இருக்குது அதில். இந்த மீனை பார்த்தீங்கன்னா நம்மளால சமைக்க முடியாது, இது நமக்கு தேவையில்ல, இது தூக்கி தண்ணியிலே விட்டுருவோம். பாவம் உயிர் போயிடுச்சு போட்டோம். ஹே இங்கே உப்புது இப்போ
தண்ணியில் போட்டுனா உப்பிட்டு மேந்துக்கிட்டே போயிடும். தம்பி சேருமா
மேது இல்லை சருன்னு அந்த உப்புறதை எடுத்து விட்டு ஓடிடும்.
இல்லை புஷ்ஷுன்னு ஓடி பாருங்கப்பா.
ஆல்ரெடி அது மாதிரி தான் ஒரு மீன் ஓடிச்சு.
இல்லை போயிட்டே
கொஞ்சம் ஏமாத்து தான் நம்மள. அந்த சைடில் எல்லாத்துலையும் சொல்லலாமா?
வலியில் ஏறுதா?
இங்கே பாருங்க, நமக்கு ஒரு மீன் மாட்டி இருக்குங்க. சின்ன மீன் தான், சுரும்பு மீன் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, இந்த சைடு எடுங்க. பாருங்க, தலைவர் துள்ளுறாரு வலையில மாட்டிக்கிட்டு. சின்ன மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, அது எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். பாருங்க, நைஸாக இருக்கார் ஆளு. பாருங்க, முள்ளு பார்த்தாலே தெரியும், செம்ம சின்ன மீனுங்க, செம்மையாக அழகா இருக்குது. எப்பா எப்படி விசிறு இவ்வளோ பெருசாக விரியுது பாருங்க வலை. நம்ம போடும்போது விரியவே மாட்டேங்குது. அப்பா, ஏதாச்சும் மீன் மாட்டிருக்குமா ப்ரோ? தெரியலையா?
இல்லை இல்லை இருக்க இருக்கும்.
ஏதாச்சும் அந்த கையில் இழுக்கிறது அது மாதிரிலாம் தெரியாதா?
கீழே கீழே விட்டுரு, கீழே விட்டுரு. பள்ளம் இது.
பள்ளம்.
ம் இந்த வேலை கீழே இறங்கணும்ல, கீழே விட்டு விட்டு அதான் இந்த ஒரு ஆறு சின்ன ஆறு.
கவர் எங்கன்னு தெரியல. பேசாம இருடா.
மட்டமாக மட்டமான தள்ள கீழே நின்றுச்சுன்னா தான் இழுக்கலாம். இதில் மீன் போயிடும். இந்த இந்த வலு இருந்தாலே இறால் உற்பத்தி அதிகமாக இருக்கும்.
பா சுரும்பு தான் மாட்டிருக்கே.
ஆமாம், ரெண்டு. ஆமாக்கா பாருங்க, ரெண்டு மீனுங்க. போன தடவை மாட்டின மாதிரியே. மூணா?
இதோட அதில் தான் கிடைக்கும் நிறைய கண்டை கிடைக்கும்,
ஏய் சின்னோன்று இருக்குது.
ஆமாம், மூணு. ஐ அழகாக தூக்கி எடுத்துட்டு வந்துட்டாருங்க விசிறு வலையை போட்டு. இல்லைங்க ப்ரோ, எப்படி எடுப்பீங்க?
பெரிய பெரிய கண்டை தான்.
இப்போ போட்ட வலையில பார்த்தீங்கன்னா மூணு சுரும்பு மீன் மாட்டியிருக்கு. ஏற்கனவே போட்டதுல ரெண்டு மீன் இருக்குது. இப்போ அதையும் சேர்த்து உள்ளே போட்டு போனோம். ஒரு வழியா பார்த்தீங்கன்னா அந்த மீனை விட்டாச்சு. நம்ம வந்து வலை போட்டோம். ஒரு ஒன்று ஒரு சில மீன் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாட்டினுச்சு. ஏன்னா முக்கியமாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் தாங்க நிறைய மாட்டினுச்சு. அதனால சொல்லிட்டு நமக்கு எனக்கு வந்து வலை வந்து போட தெரியாது. இப்போதான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற ரெண்டு மூணு அண்ணன் வந்து வாங்கி போட்டாங்க. அவங்க தான் அந்த மீனை பிடிச்சாங்களே செம்மையா. அதில் வந்து ஒரு கொடுவா மீன் ஒன்று மாட்டினுச்சுங்க. அங்கே வச்சிருக்கோம் கவரில், சரியான மீன். இப்போ இந்த வலையை எடுத்துட்டு சிக்க எடுத்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். நம்ம வந்து மீன் பிடிச்சாச்சு, நிறைய பிடிச்சா கொஞ்சம் மீன் தான் மாட்டினுச்சு. ஏன்னா எனக்கு வந்து விசிறு வலை போட தெரியல. காலையில் ஆறு மணிக்கு வந்தால் இப்போ சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு. அந்த ஜெல்லி ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நிறைய மாட்டினுச்சு. எடுத்து அதை அப்படியே விட்டாச்சு. அது வந்து ஒரு சில அண்ணன் வந்து ரெண்டு மூணு அண்ணன் வந்து நமக்கு வந்து விசிறு வலை எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்து அவங்க தான் அந்த மீனையே பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபரு சொல்லும் போது அப்படியே பெருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.